ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ கவலைப்படாத, இது வந்து உன்னால் நடக்கலை, இதுக்கு காரணம் நீ கிடையாது, அடுத்த முதல்வராக நீ தான் வருவ அப்படிங்கிற மாதிரி வயதான பெண் ஒருத்தவங்க vijay மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு அன்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றியும் அதே மாதிரி இப்போ அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு vijay மேலேன்னு பார்த்தோன்னா எதிர்கட்சிகள்லாம் வந்து விஜயை வந்து காரணம் காட்டுறாங்க. vijay தான் வந்து அவர் அரசியலுக்கு வந்து ஃபிட் இல்லை, அவரால் தான் வந்து இத்தனை உயிரிழப்பு வந்து நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் விஜய்க்கு எதிராக இருக்கிறவங்க vijay மேலே ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து vijay வந்து அவரே பேசி ஒரு விளக்கம் கொடுத்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதில் வந்து நானும் மனுஷன்தாங்க, அவ்வளோ பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறப்ப எப்படி என்னால் அந்த இடத்த விட்டு வர முடியும், பட் திரும்ப நான் அந்த இடத்துக்கு போனேன் அப்படின்னா அது மேலும் பிரச்சனையாக மாறும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து வந்தேன், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி vijay பார்த்தீங்கன்னா திமுக வந்து குறை சொல்கிற மாதிரி தான் அந்த வீடியோவில் வந்து பேசியிருப்பார். இந்த மாதிரி வந்து ஒரு 50-50 அப்படிங்கிற மாதிரி தான் vijay வந்து அவங்கள சொல்கிறதும் அவங்க விஜய் சொல்கிறதும் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. பட் இந்த சூழலை பயன்படுத்திக்கிட்டு பாஜக வந்து விஜயை எப்படியாச்சும் கூட்டணியில் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி காய் நகர்த்திட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டும் வந்திருக்கு.
நீ தான் அடுத்த முதலமைச்சரா வருவா, நீ கவலைப்படாத, உனக்கு எல்லாத்துக்கும் கடவுள் இருக்கிறான், அவன் பார்த்து எல்லாருக்கும் கூலி கொடுப்பான், நீ நல்லா இரு, உனக்கு கவலையே படாத, நீ தான் முதலமைச்சர், அடுத்த முதலமைச்சர் நீ தான், நீ யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, உன்னால அது நடக்கல, அது ஆண்டவனுடைய செயல்னால நடந்தது, யாரு செஞ்ச தப்போ அது உன்னை வந்து பாதிச்சிருச்சு, நீ எதுக்கும் கவலைப்படாத.
2026 தமிழகத்தில் நடக்க போகிற சட்டசபை தேர்தலில் திமுகவை எப்படியாச்சும் வந்து மெஜாரிட்டி வாங்க விடக்கூடாது, அந்த தனி பெரும்பான்மை அப்படிங்கிறது திமுகவுக்கு வந்து கிடைக்கவே கூடாது அப்படிங்கிறதுல அமித்ஷா வந்து ரொம்ப உறுதியாக இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கடந்த ஏப்ரல் 11ஆம் தேதி சென்னைக்கு வந்த அமித்ஷா அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியை வந்து அறிவித்தார். கூட்டணியை அறிவித்து கிட்டத்தட்ட 6 மாதம் ஆயிடுச்சு. இந்த டைம் பீரியடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முக்கிய கட்சியுமே அதிமுக கூட வந்து கூட்டணி வைக்கலை. அதாவது கடந்த 2019 லோக்சபா தேர்தல், 2021 சட்டசபை தேர்தலில் கூட அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்த கட்சிகள் கூட இப்போ வந்து இல்லை. பன்னீர்செல்வம் தனியாக இருக்கார், தினகரன் தனியாக இருக்கார். அதே மாதிரி நம்ம அதிமுகவில் மூத்த தலைவராக இருந்த செங்கோட்டையன் வந்து போனவங்கெல்லாம் வந்து திரும்ப ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பகிரங்கமாக குரல் எழுப்புனார். இருந்தாலுமே வந்து எடப்பாடி Palanisamy உறுதியாக இருக்கார், அவங்க யாரையுமே திரும்ப வந்து சேர்த்துக்க முடியாதுங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. அதே மாதிரி இன்னொரு புறம் பாஜக கூட்டணியில் முக்கியமான ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய பாமகவும் இப்போ வந்து அப்பா பையன் மோதலால் வந்து அதுவுமே வந்து பிளவுபட்டு இருக்குது. அப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் எந்த ஒரு முக்கிய கட்சியுமே இல்லாததுனால ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைமை தான் கூட்டணிக்கு வந்து இருக்குது. இன்னொரு புறம் வந்து திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்குது. அப்போ இந்த கரூர் பிரச்சனையை வந்து மனசில் வச்சுக்கிட்டு அமித்ஷா பார்த்தீங்க அப்படின்னா vijay கிட்ட வந்து பேசியிருக்கிற தொலைபேசியில் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு அமித்ஷா வந்து வருத்தம் வந்து தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு புறம் வந்து மத்திய அரசும் சரி பாஜகவும் சரி இந்த பிரச்சனையில் உங்கள் கூட வந்து நாங்கள் வந்து நிற்போம். வரப்போகிற சட்டசபை தேர்தலில் திமுக வந்து தோற்கடிக்கணும் அப்படின்னு தான் உங்களுடைய நோக்கம், எங்களுடைய நோக்கமும் வந்து அதுதான். ஆனால் இப்போ வந்து ஓட்டுகள் வந்து பிரிஞ்சிருக்கிறதுனால திமுகவுக்கு சாதகமான ஒரு சூழல் தான் வந்து இருக்குது. அதனால் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு நீங்கள் வந்து வரதை பற்றி கொஞ்சம் யோசிங்க அப்படிங்கிற மாதிரி தொலைபேசியில் வந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இதற்கு வந்து vijay வந்து சாதகமான ஒரு பதிலை வந்து சொல்லலை அப்படின்னாலுமே கூட மறுப்பும் வந்து தெரிவிக்கல அப்படிங்கிற மாதிரி பாஜக தரப்புலேருந்து அப்டேட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ தேர்தலுக்கு முன்னாடி vijay வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து இணைகிறாரா, என்ன மாதிரி தாக்கத்தை வந்து இந்த கரூர் சம்பவம் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.